இன்று வண்டுமுருகரின் தொலைபேசி உரையாடல் நிகழ்ச்சியில் நமது முக்கியமான நபர் ஒருவரின் மனைவியை நாங்கள் இன்று அழைத்திருக்கிறோம். அதாவது உலக வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவர் கைப்புள்ளையின் மனைவி. வணக்கம் சொர்ணா. வணக்கம் சொர்ணா. வணக்கம்.
வணக்கம் வண்டு.
சொல்லுங்கள் சொர்ணா, எப்படி இருக்கிறீங்க சொர்ணா?
நான் ரொம்ப நல்லா இருக்க வண்டு. நீங்க எப்படி இருக்கீங்க வண்டு?
நாங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம் சொர்ணா. எப்படி இருக்கிறார் உங்கள் கணவர்?
அவர் ரொம்ப நல்லா இருக்காரு வண்டு.
ஆஹா, இப்போது என்ன எங்கே போய்விட்டார் அவர்?
அவரு அங்கால இருந்து பேசி பார்த்து கொண்டிருக்காரு. நான் இப்ப சமைச்சு கொண்டிருக்கிறேன்.
ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பமா, அருமையான கணவர், அருமையான மனைவி. ஆஹா, இப்படி ஒரு மனைவி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் கைப்பிள்ளை அவர்கள். இருந்தாலும் உங்களின் நகைச்சுவையான பேச்சு எங்களை மிகவும் ரொம்ப கவர்ந்துள்ளது சொர்ணா.
போங்க வந்து, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் லொல்லு தான் என்ற கணவரோட. என்ற கணவர் தங்கமானவர் தெரியுமா உங்களுக்கு? உலக தமிழ வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவர், வட்டி ஆபீசர். இவருக்கு மாசம் சம்பளம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஃப்ரீயா. யாரும் எனக்கு தெரியாது அது யாருன்னு.
ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றமான ஒரு கணவரை அடைந்தமைக்கு நாங்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். உங்களின் உங்கள் கணவரின் புகழ் உலகெல்லாம் பரவி இத்தனை குழந்தை குஞ்சுகளின் காதுகளில் எட்டியமைக்காகவும் நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய தருணம் இது.
ஆமாம் வண்டு, என்ற கணவருக்கு பேரு எல்லாரும் தான் சொல்றாங்க. ஆனா எனக்கு மட்டும் பெரியதில்லை. ஆமா, என்ன பேரு என்ற கணவருக்கு?
இப்படி மனைவியை மனைவியாக கொடுத்து வச்சிருக்கணும் கைப்புள்ளை அவர்கள். நாங்கள் கைப்புள்ளை வரும்போது நாங்கள் கேட்டுக்கிறோம் உங்களுக்கு. ரொம்ப நகைச்சுவையாக பேசுறீர்கள் நீங்கள். உங்களின் நகைச்சுவைகளுக்கு நாங்கள் ஈடு கொடுக்க முடியவில்லை. எப்படித்தான் கைப்புள்ளை ஈடு கொடுக்கிறாரோ தெரியவில்லை.
ஆமா மண்டு, அவர் சொல்லுவாரு நீ ரொம்ப காமெடி பீஸ் என்று.
அப்படித்தான் நாங்களும் நினைக்கிறோம். ஆனா இருந்தாலும் எங்கள் நண்பரின் மனைவியாச்சே என்று பொறுமையாக இருக்கிறோம். இல்லை என்றால் நாங்களும் காமெடி பண்ணி விடுவோம் அல்லவா?
போங்க வந்து, நீங்க கூட பேசுங்க காமெடி பண்றீங்க, ஒரே பேச்சுங்க.
அது எல்லாம் ஒரு தற்செயல் நிகழ்ச்சியாக நடைபெறுகிற காரணங்களைத்தான் நாங்கள் காமெடியாக எடுத்துக்கொள்ளுகிறோம். இருந்தாலும் வந்து அங்கே எதுவும் நிஜமில்லை. ஓகே சொர்ணா, நீங்க ரொம்ப நகைச்சுவையாக எங்களுடன் பேசி மகிழ்ந்திருக்கிறீர்கள். நாங்கள் நிகழ்ச்சியை முடிக்கும் நேரம் ஆகிவிட்டது. எனவே நாங்கள் உங்களை அடுத்த ஒரு இல் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறோம். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் வந்து.